விஜய் சார், விஜய் விஜய் சார் என்ன அவன் கூட பெரியவனா? நீ என்ன சொல்லியிருக்க? 2 நாளாக ஒளிஞ்சிருந்துட்டு மூணாவது நாள் வெளியில் வந்திருக்க. வந்து என்ன சொல்கிற? மக்களுக்கு ஒரு ஆறுதல் ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு, சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருக்கேன், வந்து என்கிட்ட எதாக இருந்தாலும் நேரடியாக வந்து என்கிட்ட மோதுங்க அப்படிங்கிற. அப்புறம் என்னோட கட்சிக்கா தொண்டர்கள்லாம் தயவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறியே. ஃபஸ்ட்டு 41 பேர் செத்துருக்காங்களே, அதுக்கு பதில் சொல்கிறா முண்டம். அது மட்டும் இல்லாமல் சிஎம் சார் அப்படிங்கிறியே, அங்கிள் பேட் அங்கிள் அப்படிங்கிறியே, பேடுங்கிறியே, இதெல்லாம் தேவையா உனக்கு? அவர் தான் நேரடியாக வந்து சிஎம் தான் வந்து கூட்டத்தை கூட்டி இது மாதிரி செய்யுங்கடான்னு சொன்னார்னு உனக்கு தெரியுமா? ஏன் வேறு கட்சிக்காரங்க செஞ்சு உன் பேரில் களங்கத்தை பண்ணணும், வேறு யாரும் செய்யக்கூடாதா? சப்போஸ் நீயே கூட செஞ்சிடலாம். சிஎம் மேலே இந்த மாதிரி ஒரு தப்பான இது வரணுங்கிறதுக்காக நீயே கூட செஞ்சுருக்கலாம். எதுக்கு அவர் தான் குறிப்பிட்டு சொல்கிற? சொல்லு. உன் கட்சிக்கார நாய்கை தான் பின்னாலே, அங்கே நாமக்கல்லேருந்து பின்னாலேருந்து அவங்க கூட்டம், இங்கே இருக்கிற கூட்டம் வந்து அப்புறம் பெரியவன் மாதிரி லைட் அடிக்கிறது, அதுக்கப்புறம் மக்கள் கத்துறது, அப்புறம் ஆப்புன்றது, மக்களை அமைதியாக இருக்கிறது. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளைத்தனமாக நீ விளையாண்டுக்கிட்டு திரியிற. ஆ, மக்களோட உயிர் உனக்கு என்ன ஆச்சு? அப்போது மக்களோட உயிருக்கு நீ 20 லட்சம் கொடுக்குற. அந்த கர்ப்பிணி பெண் அழுகுதே, அந்த பொண்ணுக்கு புருஷனை கொடுக்க முடியுமா நீ? ஆ, குழந்தைய இழந்துட்டு வாய் பேச முடியாமல் காது கேட்காம இருக்க அந்த பொண்ணுக்கு குழந்தைய கொடுக்க முடியுமா உன்னால்? நீ குடிப்பியா? ஆ, அப்பா அம்மா தங்கை அக்கா எல்லாத்தையும் இழந்தவங்களுக்கெல்லாம் நீ என்ன செய்ய முடியும்? உன் 20 லட்சத்தில் எல்லாரும் வாங்கி பிடுங்கிற முடியுமா? நீ என்ன நாமக்கல்லேருந்து நேராக நீ திருச்சிக்கு போக வேண்டியதுதானே? வர்றதுக்கு 7 மணி நேரம் ஆகுது. ஆனால் திருச்சிக்கு 40 நிமிஷத்தில் போய் பிளேட் ஏறுற. அங்கே மீடியாக்காரங்க கேட்குறாங்களே, அவங்கள்ட்ட நீ பதில் சொல்லு. சாரிங்க, இது மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாமல் நீ பாட்டுக்கு போய் ஏரோப்ளேன் ஏறி ஓடி போயிட்ட கோலத்தனமாக. முகரை முன் அம்மா அப்பாவை மதிச்சாதானடா உனக்கு மற்றவங்கள மதிக்க தெரியும். பொண்டாட்டியை மதிக்கிறியா? என்ன செய்கிற நீ? உன் கட்சிக்கு வந்தவங்க பூரா ஒரு ரசிகர்கள் தான், தொண்டர் எந்த நாயும் இல்லை, ரசிகர்கள் தான். அதோட நீ விட்டியா? சிஎம் சார் நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன், வந்து பாருங்கள். என்ன சினிமா டைலாக்கா? 40 வீடு இருக்குது, 41 வீடு இருக்குது. அங்கேயே நீ நல்ல படத்தில் நடிக்கிற நாய் தானே, உனக்கு தான் பாடி கார்டுகள்லாம் அப்படியே பூனை படை யானை படையெல்லாம் நிற்கிறாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு டக்குன்னு களத்தில் இறங்கி எல்லாத்தையும் நீ காப்பாற்றிருக்கணும். ஓடி போகக்கூடாது கோழை மாதிரி. இந்த பாரு, உனக்கு சீட்டு உழுவும் ஓட்டு உழுவும்னா ஒரு ரசிகர் அந்த சின்ன பயலுக 15 18 வயசு கூட ஆகாத நாயை தான் பார்ப்பாங்க. எங்களை மாதிரி ஆளுகள்லாம் ஓட்டே போட மாட்டோம்.